முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, arul alaippukagah நாம் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் சரியாகத்தான் இருக்கின்றதா, நமது முயற்சிகள் அத்தனையும் சரியான பாதையில் தான் இருக்கின்றதா என்பதை எவ்வாறு கண்டறிந்து உணர்ந்து கொள்வது என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, நமது இரு புருவ மத்தி என்று சொல்லக்கூடிய அந்த நெத்தி பொட்டில் ஏதோ ஒன்று குத்துவதைப் போல அல்லது ஏதோ ஒன்று உறுத்துவதை போன்ற உணர்வுகள் ஏற்படக்கூடும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அடிக்கடி தன்னிலை மறக்கக்கூடிய சூழலுக்கு நாம் சென்று விடுவோம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. நாம் எங்கு இருக்கின்றோம், எந்த நிலையில் இருக்கின்றோம் என்பதை நாமே உணர்ந்து கொள்ள முடியாத அளவிற்கு தன்னிலை மறக்கக்கூடிய நிலைப்பாட்டுக்கு சென்று விடுவோம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நாம் எந்த சுவாமியை அருளழைக்க நினைக்கின்றோமோ அந்த சுவாமியை மனதால் நினைத்து தியானத்தில் அமரும் பொழுது நேரம் செல்லக்கூடியதை நாம் உணராமல் இருப்போம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நாம் எந்த சுவாமியை அருளழைக்க நினைக்கின்றோமோ அந்த சுவாமியினுடைய சிந்தனையிலே சதா சர்வகாலமும் நினைத்து நினைத்து உருகி உருகி இருப்பதால் அந்த சுவாமியினுடைய திருமுகத்தை போலவே நமது முகமானதும் பிரதிபலிக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது கண்களுக்கு அடிக்கடி நாம் எந்த சுவாமியினுடைய அருளை அருளழைக்க நினைக்கின்றோமோ அந்த சுவாமியினுடைய திருப்பெயரோ அல்லது அந்த சுவாமியினுடைய திருவுருவ புகைப்படமோ அல்லது அந்த சுவாமியினுடைய திருவுருவ சிலையோ நமது கண்களுக்கு நமது பார்வைக்கு அடிக்கடி அகப்படும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நாம் எந்த சுவாமியினுடைய அருள் சக்தியை அருளழைக்க நினைக்கின்றோமோ அந்த சுவாமியினுடைய பல்வேறு தகவல்கள் நமக்கு திடீரென்று கிடைத்து கொண்டே இருக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத இடத்திலிருந்து எதிர்பார்க்காமல் நாம் எந்த சுவாமியினுடைய அருள் சக்தியை அழைக்கக்கூடிய முயற்சியில் இருக்கின்றோமோ அந்த சுவாமியினுடைய ஆலயத்தில் இருந்தே நமக்கு பிரசாதமானது கிடைக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது சிந்தையில் எழக்கூடிய எண்ணங்கள் செயல்பட துவங்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது இரு கண்களும் மெல்ல மெல்ல ஒளிரக்கூடிய ஆற்றல் வல்லமை கொண்டதாக மாறும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அருளாளர்களே, அறத்தோடும் தர்ம நெறியோடும் வாழக்கூடிய அருளாளர்களினுடைய சிந்தையில் எழக்கூடிய எண்ணங்களாகப்பட்டது வண்ணங்களாக மாறி, வண்ணங்கள் காட்சியாக மாறி, காட்சிகள் நிகழ்வாக நிகழ துவங்கும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நமசிவாய.